அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஜெர்மனியில் நாடாளுமன்றம் கலைப்பு, முன்கூட்டிய தேர்தல் தேதியை அறிவித்த ஜனாதிபதி. ஜெர்மனியில் நாடாளுமன்றத்தை கலைத்து ஜனாதிபதி பிராங்க் வால்டர் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஜெர்மனியில் புதிய தேர்தல் நடைபெறும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். சான்சலர் ஒலாப் ஸ்கால்ஸ் தலைமையிலான ஆளும் கூட்டணியில் ஏற்பட்ட விரிசல் காரணமாக கடந்த பதினாறாம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதில் சான்சலர் ஸ்கால்ஸ் தோல்வியடைந்தார். அரசு மெஜாரிட்டியை இழந்தது. இதையடுத்து முன்கூட்டிய தேர்தலை நடத்த பல்வேறுபட்ட கட்சிகளும் எதிர்க்கட்சித் தலைவர்களும் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். தற்போது இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்ட சூழ்நிலையில் அதற்கான தேதியை ஜெர்மன் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய அரசியலமைப்பானது நாடாளுமன்றம் தன்னைத்தானே கலைக்க அனுமதிக்காததால் நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலை நடத்தலாமா என்பதனை ஜனாதிபதிகள் தான் முடிவு செய்ய வேண்டும். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் அறுபது நாட்களுக்குள் கட்டாயம் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஜெர்மனியின் புதிய அரசாங்கத்தை தேர்வு செய்யும் தேர்தல் நடைபெறவுள்ளது. பாகிஸ்தானின் இராணுவம் நடத்திய தாக்குதலில் பயங்கரவாத குழு தலைவர் உட்பட பதினைந்து பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் உள்ள கைபர் பக்துவா மற்றும் பல்சிஸ்தான் ஆகிய மாகாணங்களில் சமீப காலமாக பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்கள் பாரியளவில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக காவல்துறை மற்றும் இராணுவ வாகனங்கள், இராணுவ நிலைகளை குறிவைத்து தற்கொலைப்படை தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூடு என்பன நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் பயங்கரவாதிகளை ஒழிக்கும் நடவடிக்கையை பாகிஸ்தான் இராணுவம் தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் கைபர் பக்துவா மற்றும் பல்சிஸ்தான் மாகாணத்தில் உள்ள மூன்று இடங்களில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் தீவிர ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அப்போது நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பயங்கரவாத குழு தலைவர் உட்பட பதினைந்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் இராணுவ தலைமை தெரிவித்துள்ளது. இதன்படி பன்னு மாவட்டத்தில் உள்ள ஜானிகேல் என்ற பகுதியில் இரண்டு பேரும், வடக்கு வாரிஸ்தானில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் ஐந்து பேர் மற்றும் பலுசிஸ்தானில் எட்டு பேர் என மொத்தம் பதினைந்து பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் இருபத்தி நான்கு பேர் வரை படுகாயமடைந்துள்ளார்கள். அதே சமயம் இந்த துப்பாக்கிச் சண்டையில் ஒரு இராணுவ வீரர் உயிரிழந்திருப்பதுடன் ஐந்து பேர் காயமடைந்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. தென்கொரியாவில் அதிபரை தொடர்ந்து இடைக்கால அதிபரும் பதவி நீக்கம். தென்கொரியாவில் கடந்த மூன்றாம் தேதி அதிபர் ஜூன் ஷுக் இயோல் திடீரென இராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். இது தொடர்பாக தொலைக்காட்சியில் உரையாற்றிய ஜூக்சின் இயோல், வடகொரிய கம்யூனிஸ்ட் படைகளின் அச்சுறுத்தல் காரணமாக தென்கொரியாவில் இராணுவ அவசர நிலை பிரகடனம் செய்யப்படுவதாக தெரிவித்து நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த அறிவிப்புக்கு எதிர்க்கட்சிகள் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டார்கள். பின்னர் மக்களின் கடும் எதிர்ப்பால் அவசர நிலையை தென்கொரிய அதிபர் வாபஸ் பெற்றார். அதனைத் தொடர்ந்து தென்கொரிய அதிபரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் அனைத்து கட்சிகளும் தாக்கல் செய்தன.
ஆனால் அந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பை ஆளுங்கட்சியினர் புறக்கணித்ததால் தீர்மானம் தோல்வியடைந்தது. தொடர்ந்து இரண்டாவது முறையாக அதிபருக்கு எதிரான பதவி நீக்க தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இதில் மொத்தமுள்ள முன்னூறு எம்பிக்களில் இருநூற்றி நான்கு பேர் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதனையடுத்து அதிபர் ஜூன் ஷுக் இயோல் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இடைக்கால அதிபராக பிரதமர் ஹன் டக் ஷூவு நியமிக்கப்பட்டார். இதனிடையே தென்கொரிய நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் ஆதிக்கம் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் இடைக்கால அதிபராக நியமிக்கப்பட்டுள்ள ஹன் டக் ஷூவை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த தீர்மானம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் அதிகபட்ச ஆதரவை பெற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதாவது இடைக்கால பிரதமருக்கு ஆதரவாக எந்த ஒரு எம்பியும் வாக்களிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆளுங்கட்சி எம்பிக்கள் முழுமையாக வாக்களிப்பை புறக்கணித்தனர். இதன் மூலம் இடைக்கால அதிபர் ஹன் டக் ஷூ பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தென்கொரியாவில் அடுத்தடுத்து அதிபர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் அந்நாட்டு அரசியலில் ஸ்திரமற்ற தன்மையை ஏற்படுத்தியிருப்பதுடன் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கடல் வழியாக ஸ்பெயின் வர முயன்ற பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அகதிகள் பலியாக இருப்பதாக ஐநா அமைப்பு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஸ்பெயின் நாட்டுக்கு கடல் வழியாக புலம்பெயர்ந்து வர முயன்ற பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அகதிகள் உயிரிழந்திருப்பதாக ஸ்பெயின் இடப்பெயர்வு உரிமைகள் குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இது எந்த ஒரு ஆண்டிலும் இல்லாத மிக கணிசமான எண்ணிக்கை எனவும் கூறப்பட்டுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஏற்பட்டு வரும் தொடர் வன்முறைகள் மற்றும் மோதல்களிலிருந்து தப்பிப்பிழைத்து தமது வாழ்க்கையை தேடி ஐரோப்பாவில் உள்ள ஸ்பெயின் நாட்டிற்கு ஆயிரக்கணக்கான அகதிகள் புலம்பெயர்ந்து வருகின்றனர். இந்த ஆண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் வடமேற்கு ஆப்பிரிக்க நாடான முரித்தானியாவின் துறைமுகங்களிலிருந்து படகுகள் மூலம் ஸ்பெயின் நாட்டின் கட்டுப்பாட்டிலுள்ள கேனரி தீவுகளுக்கு பல்லாயிரக்கணக்கான ஆப்பிரிக்கர்கள் பாதுகாப்பற்ற முறையில் படகுகளில் புலம்பெயர்ந்துள்ளார்கள். இதில் பெரும்பாலும் அங்கீகரிக்கப்படாத நாட்டு படகுகளின் மூலம் பயணிப்பதால் கடலின் நடுவழியில் விபத்துக்குள்ளாகி கடல் நீரில் மூழ்கி ஆயிரக்கணக்கான ஆப்பிரிக்கர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இதுகுறித்து நேற்றைய தினம் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த தனியார் அமைப்பான மனித உரிமைகள் ஆணையம் ஒன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில், அதாவது இந்த ஆண்டிலிருந்து டிசம்பர் பதினைந்து வரையான காலகட்டத்தில் ஸ்பெயின் நாட்டை சென்றடையும் நோக்கில் மிகவும் ஆபத்தான அட்லாண்டிக் கடல் வழியாக புலம்பெயர்ந்த ஆப்பிரிக்கர்களில் சுமார் பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு குழந்தைகளும் அறுநூற்றி எழுபது பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த சுழலில் சிக்கி காணாமல் போனதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தரவுகள் யாவும் பலியானவர்களின் குடும்பத்தினர் மற்றும் அந்த விபத்துகளில் மீட்கப்பட்டவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டுள்ளது. ஆனால் இதன் உண்மை எண்ணிக்கை இதனிலும் அதிகமாக இருக்கலாம் என கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையில் பார்த்தால் நாளொன்றுக்கு முப்பது பேர் ஸ்பெயினை நோக்கிய பயணத்தில் பலியாகின்றார்கள். இது கடந்த ஆண்டை விட ஐம்பத்தி எட்டு சதவீதம் அதிகம் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
மேலும் கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐம்பத்தேழாயிரத்தி எழுநூறு பேர் ஸ்பெயின் நாட்டுக்கு புலம்பெயர்ந்துள்ளதாகவும் இது கடந்த ஆண்டை விட பன்னிரண்டு சதவீதம் அதிகம் எனவும் ஸ்பெயின் நாட்டின் குடிவரவுத்துறை தெரிவித்துள்ளது. இதில் பெரும்பாலானோர் அட்லாண்டிக் கடல் வழியாக பயணித்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் சென்ற விமானத்தில் இலங்கை பெண் உயிரிழப்பு. டோஹாவிலிருந்து பிரான்சுக்கு பயணித்துக் கொண்டிருந்த விமானத்தில் திடீரென சுகவீனமடைந்த இலங்கை பெண்ணொருவர் விமானத்திலேயே உயிரிழந்துள்ளார். கட்டார் ஏர்வேஸ் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்தில் பயணித்த பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பறந்து கொண்டிருந்த விமானம் அவசர நிலை கருதி ஈராக்கில் உள்ள எர்பில் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. முன்னறிவிப்புகளின்படி மருத்துவ குழுக்களும் விமான நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டன. ஆனால் அவர் விமானம் தரையிறங்கும் போதே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். பிரான்சுக்கு சென்ற எண்பத்தி ஒரு வயதுடைய இலங்கை கம்பகாவை சேர்ந்த பெண்ணே உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிப்டோ கரன்சி மோசடியாளர்களிடம் சிக்கி பெருமளவு பணத்தை இழந்த கனேடியர்கள். கனேடிய பிரஜைகள் பெருமளவில் கிரிப்டோ மோசடியாளர்களிடம் ஏமாறுவதாக சர்வதேச நிதியியல் நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. மில்லியன் கணக்கான டாலர்களை கனேடியர்கள் இவ்வாறு இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் கிரிப்டோ நாணயங்களில் முதலீடு செய்த ஒன்டாரியோ, டொரண்டோ பிரஜைகள் சுமார் இருபத்தி மூன்று மில்லியன் டாலர்களை இழந்துள்ளார்கள். கிரிப்டோ முதலீட்டு திட்டங்களில் பலர் இவ்வாறு பணத்தை முதலீடு செய்து இவ்வாறு பணத்தை மோசடிக்காரர்களிடம் இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மோசடியாளர்கள் கிரிப்டோ நாணயங்களை அடிப்படையாக கொண்ட முதலீட்டு திட்டங்களை அறிமுகம் செய்து மோசடி செய்வதாகவும் இந்த விடயம் தொடர்பில் இணையதளங்களில் பல்வேறு கவர்ச்சிகரமான விளம்பரங்களை அவர்கள் தொடர்ச்சியாக பதிவேற்றுவதால் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாண போலீசார் இது தொடர்பில் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். டிஜிட்டல் நாணயங்கள் பிரபல்யம் அடைந்து வரும் நிலையில் கிரிப்டோ நாணய முதலீட்டு நிறுவனங்களும் தங்களது வாடிக்கையாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் கிரிப்டோ நாணயங்களில் முதலீடு செய்து மோசடிகளில் சிக்கி இழக்கப்பட்ட மொத்த தொகை நூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் டாலர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்ட சூழலில் லெபனான் இராணுவம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று தெற்கு லெபனானின் பல பகுதிகளுக்குள் இஸ்ரேல் இராணுவம் மீண்டும் ஊடுருவியதாகவும் இது அப்பட்டமான யுத்த நிறுத்த மீறல் என்றும் குற்றம் சாட்டியது. இந்த சூழ்நிலையில் மத்தியஸ்தர்களுக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் லெபனானின் கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள் இஸ்ரேல் இராணுவம் ஊடுருவிய நிலைகளிலிருந்து மீண்டும் அவர்கள் பின்வாங்குவதாக இஸ்ரேல் இராணுவ தலைமை உறுதியளித்துள்ளது. தெற்கு பிராந்தியங்களில் குறிப்பாக வாடி அல் ஹஜார் பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் திரும்ப பெறப்படுவதை ஐடிஎஃப் தலைமை உறுதிப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக லெபனான் இஸ்ரேல் ஏற்பட்ட பதற்ற நிலை ஓரளவு சுமூக நிலைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏமன் நாட்டின் முக்கியமான சர்வதேச சனா விமான நிலையம் மற்றும் முக்கியமான கப்பல் துறைமுகங்கள் ஏமன் நாட்டின் கவுதி படையினரின் உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் இராணுவம் நடத்திய கொடூர தாக்குதலில் கவுதிகளின் சனா விமானப்படை தளம் மற்றும் விமான நிலையம் பாரியளவான சேதத்தை சந்தித்துள்ளது. குறிப்பாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் சனா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பயணம் செய்து கொண்டிருந்த போது இஸ்ரேலிய தாக்குதலில் அவர் மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தார். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்த சூழலில் மீண்டும் கவுதி படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமனினுடைய தலைநகரம் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது இஸ்ரேல் இராணுவம் பரவலான வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இதற்கு பதிலடியாக கவுதி படைகளும் இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் பென்குரியன் விமான நிலையத்தின் மீது கேப்பசோனிக் ஏவுகணை மூலம் தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். கவுதி படையின் தாக்குதல் காரணமாக டெல் அவிவ் மற்றும் பென்குரியன் விமான நிலையத்தில் கடுமையான பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக சனா மற்றும் ஏமன் கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலின் பெருமளவான நகரங்களை நாம் குறிவைத்து தாக்குதல் நடத்துவோம் எனவும் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம், கைஃபா உட்பட பல பகுதிகள் தங்களுடைய தாக்குதல் வீச்சுக்குள் இருப்பதாகவும் தங்களிடம் அதிநவீனமான பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் கைவசம் இருப்பதால் அடுத்து வரும் நாட்களில் இஸ்ரேலுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருப்பதாக கவுதி படை தலைவர் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.